Good evening friends, welcome to MaiThibiDini Veetu Samayal. இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு செய்யலாம் வாங்க. மீன் மீன் குழம்பு செய்கிறதுக்காக இருபது பல் பூண்டை உரித்து வச்சுக்கிறேன். ரெண்டு வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். நாலு பச்சை மிளகாக்கு காம்பு கிள்ளிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். மீன் குழம்பு செய்கிறதுக்காக நான் இங்கே மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளியை தண்ணியில் போட்டுக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் தண்ணியில் அலசி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். மீன் குழம்பு செய்கிறதுக்காக ஒரு வெங்காயத்தை மட்டும் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். இன்னொரு வெங்காயத்தை பேஸ்ட் பண்ணி மீன் குழம்புக்காக சேர்க்க போகிறேன். வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கின பின்னாடி நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி எடுத்து வச்சுக்கிறேன். கருவேப்பிலையை உருவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ குழம்பு செய்யலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சு அதில் குழம்புக்காக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து வெந்தயம், கடுகு, உரிச்சு வச்சுருக்க பூண்டு பல், நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் வதக்கி விடுறேன். வெங்காயம் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வதங்கணும். இப்போ நம்ம தக்காளி பொடி பொடியாக நறுக்கி அதையும் இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் வேகிறதுக்காக நான் இங்கே அரை டீஸ்பூன் தூளுப்பு, கால் சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்த பின்னாடி மீன் குழம்பு மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் அதுவும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புல சேர்க்கறதுக்காக ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி அதை நல்லா கட் பண்ணி நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை குழம்புல ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வேகணும். இப்போது மீன் குழம்புக்காக புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இங்கே நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருந்தேன். புளி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிக்கணும். புளியோட பச்சை வாசனை குறையணும். இப்போ குழம்புக்காக மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். நான் மீன் குழம்பு செய்கிறதுக்காக காலையிலே மீன் எடுத்து நல்லா கழுவி வச்சுட்டேன். அதை இன்னொரு வாட்டி கழுவிக்கிறேன். இப்போ குழம்ப ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி வைக்கிறேன். பத்து நிமிஷம் கழித்து குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது மீனை இங்கே சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து குழம்ப அதிகமாக கிண்டக்கூடாது, மீனெல்லாம் உடஞ்சிரும். இப்போ குழம்புல கொத்தமல்லியை தூவிக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் குழம்பு ரெடி.